இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் ரொம்பவே உடம்புக்கு நல்லது. காய்கள்லாம் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம லஞ்ச் பாக்ஸாக எடுத்து கொடுத்து விடலாங்க, செஞ்சு கொடுத்து விடலாம். அதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வெண்டைக்காய் கட் பண்ணி நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு வெண்டைக்காய் சாதம் தான். லஞ்ச் பாக்ஸுக்கு டக்குன்னு வெண்டைக்காய் இருந்தால் போதும். இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் பொடியாக நறுக்குனா பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை போல் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெண்டைக்காய் நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நான் ஒருத்தருக்கான சாதம் எடுத்து தான் எடுத்துருக்கேங்க. ஒரு டிஃபன் பாக்ஸுக்கு அளவுக்கு தான் நான் கொஞ்சம் சாதம் எடுத்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டுகை சிறிய ஜீரகம் சேர்த்துக்கோங்க பொடிச்சது. இப்போ நம்ம சாதம் உப்பு போட்டு வடித்ததுனால உப்பு போட வேண்டாங்க. நீங்கள் உப்பு போடலன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்டி ஹீட்லேயே கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம சில்ட்ரன்ஸுக்கு கொடுத்து விடும்போது காயெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா காய் சாதம்னு எடுத்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு ஹெல்த்தியாக சைடிஷ் இல்லாமல் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். ரெசிபிலாம் போய் பாருங்கள், நிறைய போட்டிருக்கேங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.